முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் தொடர்பான அவர்களை நினைவில் ஏந்திக் கொள்ளுகின்ற அல்லது அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இரா சம்பந்தனையா, அபேரட்ன பிலப்பிட்டிய, லக்கி ஜெயவர்தன, மாலினி பொன்சேகா, ஏக்கநாயக்க போன்றவர்களது நினைவுகளை எங்களது மனதில் ஏந்தி அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இது அமைகின்றது. அந்த வகையில் முதலாவதாக எமது கட்சியின் சிரேஷ்ட ஒரு தலைவராகவும் கட்சியின் பெருந்தலைவராகவும் இருந்த இரா சம்பந்தனையா அவர்களை பற்றி நான் கூற வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. சம்பந்தனையாவை பொறுத்தமட்டில் அவர் திருகோணமலையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவர் தமிழர் விடுதலை கூட்டணியின் ஊடாக அரசியலுக்கு வந்து பின்னர் இந்த கட்சி அடிக்கடி பெயர் மாற்றங்கள் பெற்றாலும் அந்த கட்சியின் தன்மை அப்படியே இருந்து கொள்ளக்கூடிய விதத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி என்ற அடிப்படையில் அவருடைய பயணம் அமைந்திருந்தது. அவரை பொறுத்தமட்டில் ஒரு சிறந்த ஒரு சட்டத்தரணியாக காணப்பட்டார். அது மாத்திரமல்லாமல் சட்டப்பீடத்தில் முதலாந்தர வகுப்பில் அவர் காணப்பட்டார். உண்மையில் அவர் சட்ட தொழிலை பொறுத்தமட்டில் அதில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். அவர் இந்த அரசியலுக்கு வருவதற்கு முன்பு ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று எண்ணூறு வழக்குகள் வரை அவருடைய கையில் நிலுவையில் இருந்தது. அந்த அனைத்தையும் விட்டுவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் அவர் தேர்தல் அரசியலுக்குள் வந்தார். அதற்கு முன்பும் அவருடைய அரசியல் செயல்பாடுகள் என்பது தமிழ் பேசும் மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக இருந்திருக்கின்றது. அவர் எழுபத்தி ஏழாம் ஆண்டு அரசியலுக்குள் வந்தவர். பாராளுமன்ற அரசியல் என்று பார்க்கின்ற போது இப்போது கிட்டத்தட்ட அவர் மறைந்த காலத்தை எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வருடங்கள் இந்த பாராளுமன்ற அரசியலுக்குள் சம்பந்தப்பட்டாலும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக முப்பத்தி ஒரு ஆண்டுகள் பணியாற்றி இருக்கின்றார். அவர் ஏன் இந்த அரசியலுக்குள் வந்தார் என்று பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் சமத்துவமாக நடாத்தப்படுகின்ற ஒரு நிலைமை இருந்திருந்தால் அவர் ஒரு சிறந்த சட்டத்தரணியாக இருந்து ஜனாதிபதி சட்டத்தரணியாக கூட மாறி அவர் ஒரு உயர்ந்த நிலைக்கு இருக்கக்கூடியவர். அந்த எண்ணூறு வழக்குகளையும் தூக்கி வீசிவிட்டு அவர் இந்த தமிழர்களுக்கான அரசியலுக்காக அவர் நுழைந்தார். அந்த வேளையில் அவரிடம் கேட்டார்களாம், ஏன் நீங்கள் சட்டத்தரணியாகவும் இருந்து கொண்டு இந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தால் அது வாய்ப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்ட போது அவர் சொன்னாராம், நான் இனி பேசப்போகின்ற ஒரே ஒரு வழக்கு இந்த தமிழ் மக்களின் உரிமை சம்பந்தமான வழக்கு, தமிழர்களுக்கு ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுக்கின்ற வழக்கு, அந்த வழக்கை மாத்திரம்தான் நான் கையில் எடுத்திருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். உண்மையில் அவர் இந்த அரசியலுக்குள் நுழைந்ததன் பின்னர் ஒரு சிறந்த சட்டத்தரணியாக இருந்தும் ஒரு சட்ட புலமை பெற்றவராக இருந்தும் கூட அவர் அந்த சட்ட தொழிலை கைவிட்டு இந்த அரசியலுக்காக அவர் உண்மையில் பல கோணங்களில் உழைத்திருக்கின்றார். அவரை பொறுத்தமட்டில் உள்நாட்டை பொறுத்தமட்டில் ஜே ஆர் ஜெயவர்தன, ரணசிங்க பிரேமதாச, சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க, அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் குடியரசின் தலைவர்களாக இருந்தபோது தன்னால் இயன்றவரை அவர்களோடு செயல்பட்டு தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். தான் கண் மூடுவதற்கு முன்பாக தமிழ் மக்கள் ஒரு தீர்வை பெற்று அவர்கள் சமத்துவமான பிரஜையாக இந்த நாடு நாட்டில் வாழ வேண்டும் என்பதை அவர் ஒரு ஒரு திடமாக கொண்டு உழைத்திருந்தார். துரதிர்ஷ்டவசமாக அவர் கண் மூடுவதற்கு முன்பு கூட அந்த தீர்வை எட்டக்கூடிய ஒரு நிலைமை காணப்படவில்லை. ஜே ஆர் ஜெயவர்தனாவோடு பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடாத்தி இருக்கின்றார். அதே போன்றுதான் அவர் அடுத்த கட்டமாக ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் மற்றும் அடுத்தடுத்து சந்திரிகா அம்மையார் ஆட்சி காலத்தில் ஒரு நம்பிக்கையோடு அவர் ஒரு சமாதான தேவதையாக காட்சி அளித்ததன் பேரில் அவரது காலத்தில் இந்த தேசிய இனப்பிரச்சனையை தீர்த்து விடலாம் என்கின்ற அடிப்படையில் ஒரு அவர் ஒரு கொண்டு வந்த ஒரு பேக்கேஜ், அதாவது பிராந்திய சபைகள் திட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அதனை பெற்று தமிழ் மக்கள் தலைநிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று உழைத்திருக்கின்றார். கடைசியாக அவர் இந்த நல்லாட்சி காலத்திலும் கூட நம்பிக்கையோடு கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று கூட்டங்கள் நடைபெற்றன. அதாவது அரசியல் இந்த பாராளுமன்றத்தை ஒரு அரசியல் அமைப்பு சபையாக அமைத்துக் கொண்டு நடந்த பேச்சுவார்த்தைகளிலும் கலந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற நாட்டத்தோடு மிகவும் கடுமையாக உழைத்தார். அவர் மறையும் போது தொண்ணூத்தி ஒரு வயதாக இருந்தது. தொண்ணூத்தி ஒரு வயதிலும் கூட அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, எப்படியாவது தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் உழைத்தார். கடைசியில் அவர் ஏமாற்றப்பட்ட ஒரு தலைவராக அல்லது இந்த இந்த நாட்டை ஆளுகின்ற தலைமைகள் அவருக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விதத்திலோ அல்லது அவரை அவருக்கான எதிர்பார்ப்பை, அதாவது தமிழ் மக்களுக்கான தீர்வை பெறக்கூடிய விதத்தில் அவர் செயல்பட்டாலும் கூட அவர் ஏமாற்றப்பட்டிருந்தார். தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவராக இருந்த தந்தை செல்வநாயகம் அவர்கள் கூட அந்த நேரத்தில் நம்பிக்கையோடு உழைத்தும் கூட பல ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு கிழித்தறியப்பட்டதன் பின்னர் அவர் நம்பிக்கை இழந்து காணப்பட்டார். அதே போன்றுதான் சம்பந்தன் ஐயாவும் இறுதி தருணத்தில் தமிழ் மக்களுக்கான ஒரு விடிவை பெற்றுக் கொடுக்கவில்லை, தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை என்ற ஏக்கத்தோடு தான் அவர் கண்களை மூடியிருக்கின்றார் என்பதை நோக்குகின்ற போது எமது நாட்டை ஆண்ட தலைமைகள் அவரை ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் காணுகின்றோம். தற்போதைய புதிய தலைமை, இடதுசாரி தலைமை என்று சொல்லப்படுகின்ற இந்த அனுரகுமார திசநாயக்கா அவர்களுடைய தலைமையிலாவது இந்த தீர்வு கிடைக்குமோ என்று அவர் மறைந்தாலும் அவருடைய ஆத்மா ஏங்கிக் கொண்டிருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஆகவே தந்தை தந்தை செல்வா கொண்டு வந்த அந்த வழியில் அறவழி போராளியாக அவர் செயல்பட்டார். அவரும் கூட பல விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டார். அதாவது தீவிரமான அரசியலை கடைபிடிக்கின்றவர்கள் மத்தியிலும் அதே வேளையில் ஒரு மிதவாத அரசியலை பின்பற்றுகின்ற சம்பந்தனையா அவர்களும் ஒரு விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அவருடைய செயல்பாடுகள் மந்தகதியாக இருக்கின்றது, அவர் இதனை திறமையாக கையாளவில்லை என்ற விமர்சனம் கூட இருந்தது. இருந்தாலும் சிங்கள தலைவர்களோடு ஒத்துழைத்து தான் ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த தீவிரமாக சிந்திக்கின்ற தமிழ் தலைமைகள் மத்தியிலும் சிங்கள தலைமைகள் மத்தியிலும் ஒரு இடைப்பாலமாக இருந்து இந்த பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்காக அவர் மிகவும் பகிரத பிரயத்தனம் செய்திருக்கின்றார். உண்மையில் அவர் அரசியலில் இறங்கி இருக்காத விட்டால் அவர் ஒரு கொடிகட்டி பறக்கின்ற ஒரு கோடீஸ்வரனாக இருந்திருக்க முடியும். ஆனால் இந்த அரசியலுக்குள் வந்ததால் அவர் பரம்பரையாக ஒரு செல்வந்தராக இருந்தும் கூட தன்னுடைய செல்வந்த தன்மையைத்தான் இழந்தாரே ஒழிய அரசியலில் எந்த தீர்வையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை காணப்படவில்லை. அவர் கிட்டத்தட்ட அரசியலில் ஒரு அரை நூற்றாண்டை கடந்திருக்கின்றார். வயதை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் வாழக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தார். அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்பிக்கை இழக்காமல், நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று சொல்வார் சொல்வார். அந்த அடிப்படையில் நல்லாட்சி காலத்தில் தீர்வை பெறலாம் என்பதை எங்களுக்கு அடிக்கடி சொன்னார். அடுத்த கட்டமாக கோத்தபாய ஆட்சிக்கு வந்த பின்னும் கூட நம்பிக்கை இழக்காமல் தன்னுடைய தீர்வினை அவர் அங்கு ஒரு பிரசன்ட் அதாவது பிரசன்டேஷன் அதாவது முன்வைப்பு மூலமாக அவர் செய்து காட்டியிருந்தார். அதாவது இந்த தீர்வை நீங்கள் தர வேண்டும், இல்லை என்றால் தீர்வு ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்லியிருந்தார். ஆகவே அவர் திருகோணமலை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாமல் இந்த நாட்டில் ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய விதத்தில் அவர் செயல்பட்டார். உண்மையில் அவர் அந்த இனத்தின் ஒரு தலைவராக காட்டாமல் அவர் சகல மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று கூட அவர் செயல்பட்டார். எந்த ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் குரோதம் காட்டுகின்ற மனப்பாங்கு அவரிடம் காணப்படவில்லை. சகலரோடும் பணி பயணித்து அவர்களோடு பேச்சுவார்த்தைகள் நடாத்தி அவர்களுடைய மனங்களை வென்று தீர்வை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர் செயல்பட்டார். ஆனால் அவரும் ஏமாற்றப்பட்ட ஒரு தலைவராக அவர் கண்ணை மூடியிருக்கின்றார். அவர் ஏமாறவில்லை, ஏமாற்றப்பட்டிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இலங்கையின் அரசியல் வரலாறு என்பது தமிழ் தலைவர்கள் பல முயற்சிகளை எடுத்தாலும் ஏமாற்றப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக என்னவில்லை என்னவோ தெரியவில்லை, நாடும் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு கீழ்மட்டத்திற்கு வந்திருக்கின்றது. அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம், எங்களுடைய சம்பந்தனையா அவர்கள் சட்ட தொழிலும் சரி அரசியலிலும் சரி ஒரு யோக்கியவானாக இருந்தார். அவர் பணம் உழைக்கின்ற அரசியலை செய்யவில்லை. அவர் மக்களை வெல்ல வேண்டும், மக்களுக்கான தீர்வை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டார். இவர் மலையக மக்களின் நிலைமை பற்றியும் கூட அவர் சிந்தித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுகளில் குடியுரிமை வாக்குரிமை பறிக்கப்பட்ட போது அவருடைய அந்த மக்கள் பற்றியும் சிந்தித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இந்த இலங்கை தமிழரசு கட்சி உதயமாவதற்கு கூட இது காரணமாக இருந்திருக்கின்றது. ஆகவே சம்பந்தன் ஐயா அவர்களை பொறுத்தமட்டில் அவர் எப்போதும் ஒரு திறந்த மனதோடு விட்டுக் கொடுக்கின்ற தன்மையோடு செயல்பட்டு தீர்வை பெறுவதற்கு முயற்சித்திருக்கின்றார். ஆனால் தீர்வுதான் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அடுத்ததாக நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், இந்த எங்களுடைய சகோதர மத்திய பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தமட்டில் இந்த அபயரட்ன பிலப்பிட்டிய என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர் தான் சார்ந்த மாவட்டத்தோடு வாழ்ந்து அது மாத்திரமில்லாமல் தேசிய ஒரு பிரதிநிதியாகவும் செயல்பட்டு அவர் தன்னுடைய மக்களுக்கும் அல்லது நாட்டுக்கும் ஆற்ற வேண்டிய சேவைகளை அவர் செய்திருக்கின்றார். அவர் ஒரு மறக்க முடியாத ஒரு மனப்பதிவையும் கூட ஏற்படுத்தி சென்றிருக்கின்றார். இதைவிட ஏக்கநாயக்க மற்றும் லக்கி ஜெயவர்தனா போன்றவர்களும் தமது மக்களுக்காக ஆற்றக்கூடிய பணிகளை ஆற்றியிருக்கின்றார்கள். நினைவில் ஏந்தக்கூடிய விதத்தில் அந்த மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக மாலினி பொன்சேகா அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு சிறந்த நடிகையாக காணப்பட்டார். உள்நாட்டிலும் மாத்திரமல்லாமல் இந்திய இலங்கை இணைப்பில் உருவான அந்த பைலட் பிரேம்நாத் என்ற படத்தில் கூட நடித்து சிவாஜி கணேசனுக்கு இணையாக நடித்து தன்னுடைய பெயரை உயர்த்தி இருக்கின்றார். ஒரு சிறந்த நடிகையாக காணப்பட்டார். கலைப்பணியில் அவர் அரசியலில் எந்த அளவுக்கு பிரகாச பிரகாசித்தாரோ தெரியவில்லை. ஆனால் அவர் நடிகை என்ற அடிப்படையில் சினிமா துறையில் அழகியல் துறையில் பிரகாசிக்கின்ற ஒரு நடிகையாக காணப்பட்டார். பல விருதுகளை பெற்றார். ஒரு முன்னணி நடிகையாக காணப்பட்டார். சிவாஜி கணேசனுக்கு ஈடு கொடுத்து நடித்தவர் என்று கூட அந்த காலத்தில் அவர் பாராட்டப்பட்டார். அந்த வகையில் இன்று மறைந்திருக்கின்ற இந்த தலைவர்களை நாங்கள் நினைவு கூறுகின்ற அதே வேளை அந்த தலைவர்கள் காட்டிய நல்ல பாதைகள், நல்ல செயற்பாடுகளை பின்பற்றி நாங்களும் நல்ல அரசியல்வாதிகளாக, நல்ல போக்குள்ள நல்ல யோக்கியமான அரசியல்வாதிகளாக திகழ்வதற்கு அவர்கள் அவர்கள் காட்டிய பாதைகளை நாங்களும் பின்பற்ற வேண்டும் என்று கூறி எனது இந்த நினைவேந்தல் உரை அல்லது இரங்கல் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.